NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் வந்து மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது வந்து இருபது பர்சன்டேஜ் தான் வந்து கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி எழுபத்தைந்து, இப்போ நம்ம சொல்கிறது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். உங்கள் ராசிநாதன் வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து இந்த மாதம் இந்த மாதம் பதினாலு நாள் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் பதி பதினாறு நாள் வந்து உங்கள் ராசிநாதன் வந்து சுக்கிரன் வந்து உச்சமடைவார். ராகு கூட சேர்ந்து உச்சமடைவார். ராகு கூட நெருங்கும் போது மட்டும் கொஞ்சம் வந்து தொல்லைகளை இருக்கும். ராகு கடந்த பிற்பாடு உச்ச சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக ஒரு நல்ல அற்புதமான தருணங்கள். ஆறாம் இடத்துல உச்ச உச்சமடைகிறதுனால வேலைகள் வேலைகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், தடை தாமதங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இருக்கும். அதே மாதிரி கடன், சுப கடன்கள். ஆறாம் இடம் வந்து கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குன்னு சொல்லுவோம். ஏற்கனவே நோய் நோய்கள் ஏதாவது இருந்து நோய் தொந்தரவு இருந்ததுன்னா விலகக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வ வம் ஏதாவது கேஸ் கீஸு இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் நல்லாயிருக்கும். கடன்கள் வந்து சுப கடன்கள் சுப கடன்கள் வந்து உங்கள் ஏதாவது, அதாவது சொத்து வாங்கணும், வீடு வாங்குறதுக்காக, இல்லை வாகனம் வாங்குறதுக்காக, அந்த மாதிரி சுப கடன்கள் வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு உண்டுங்க. முதல் பதினாலு நாள் சனியோட சேரும்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரம் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அதுக்கு பிற்பாடு ரெண்டு வாரம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான தருணங்களாக இருக்கும். அதனால ஒரு ரெண்டு வாரம் வந்து பெரிய பெரிய முடிவுகள் எதையும் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி இரண்டாம் இடத்துக்கு வந்து சனியோட பார்வை, குருவோட பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. யாருக்கும் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டதுங்க பிற்பாடு நீங்கள் செய்யக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தனவரவு சீராக சீராக இருக்கும். ஓகே, ஓ பிரச்சனை இருக்காது, சீராக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி மூன்றாம் இடம் மூன்றாம் இடத்துல வந்து புதன் ப புதன் இருக்கிறதுனால முயற்சி முயற்சி குருவோட வீட்டில் இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம் மூன்றாம் இடம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள்லாம் வந்து ஒரு நல்ல விதமாக செய்ய நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் முதல் பத்து நாளைக்கு இருக்கும். அடுத்த அடுத்த பதினெட்டு நாள் வந்து உங்கள் நாலாம் இடத்துக்கு புதன் போயிடுவார். போய் அங்கே ஏற்கனவே சூரியன் இருக்கிறாரு. சூரியன் புதன் நா நாலாம் இடத்துல இருப்பார். குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக அவங்க நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சூரியன் சூரியனை வந்து குரு பார்க்கறது சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். இதனால் அரசு அரசாங்க சார்ந்த வழியிலாம் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தந்தை தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள், தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். அதே மாதிரி வீடு வீடு வாகன யோகங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து உருவாகும். ஏதாவது வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணும்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வாங்கியே தீருவீங்க. ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறாரு. ஏற்கனவே குழந்தைகள் குழந்தைகளால் பிரச்சனை அப்படின்னு நினை நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு உண்டுங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் உச்சமடையும் போது உங்களுக்கு வேலையிலேருந்து வந்த தொந்தரவுகள்லாம் வந்து நீங்கக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஏழாம் இடத்துக்கு சனியோட மூன்றாம் பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே நண்பர்களுக்கிடையே கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி தான் அந்த நிலை அந்த நிகழ்வுகள் சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடம், உங்கள் எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவுகள்லாம் உங்களுக்கு இருக்க தாங்க செய்யும். ஒரு ஒரு வருட காலமாகவே உங்களுக்கு அந்த திடீர், அதாவது மறைமுக தனலாபம் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து முதல் வார முதல் ஏழு நாள் வந்து உங்கள் பத்தாம் இடத்துல இருப்பார், தொழில் ஸ்தானத்தில். வக்கரமாவார் அவர். ஒரு ஒரு வாரம் ஏழு நாள் கழித்து வக்கரமான நிலையில் உங்களோட ஒன்பதாம் இடத்துக்கு அவர் போகும்போது தந்தை தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்க தான் இரு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது. தந்தை வழி உறவுகளால் அந்த அளவுக்கு சிறப்பாக கருத்து வேறுபாடு இருக்கும். அதையும் ஜாக்கிரதையாக ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல முதல் ஏழு நாள் வந்து செவ்வாய் இருக்கும்போது நீச்ச நிலையம நீச்ச நிலையாக இருப்பார். தொழில்கள் கொஞ்சம் டல்லாக போகும். ஏழு நாளைக்கு பிற்பாடு வந்து தொழில்கள் வந்து கொஞ்சம் சுமூகமாக ஆகக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு உண்டு, இயல்பாயிடும். செவ்வாய் அங்கே வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது பத்தாம் இடம் இயல்பாகிறதுனால உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த ஒரு நல்ல விதமாக அமைப்புகள் உருவாகும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி ப பதினோராம் இடத்துக்கு பதினோராம் இடத்துக்கு வந்து சனியோட பார்வை இருக்கிறதுனால லாபஸ்தானங்கள், பதி பதினோராம் இடம் வந்து லாபஸ்தானம், இளைய மனைவி ஸ்தானம்னு சொல்லுவோம். லாபங்கள் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி இரண்டாவது திருமணத்துக்கு ஏ ரெடியாக இருக்கிறவங்க அப்படின்றவங்க எல்லாம் சனி பெயர்ச்சிக்கு பிற்பாடு தாங்க உங்களுக்கு அந்த பதினோராம் இடம் இயல்பாகும். அதன் பிற்பாடு தான் அந்த இரண்டாவது திருமண யோகம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பதின பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. குருவோட பார்வையில் இருக்கிறதுனால வெளிநாடு யோகம்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏற்கனவே ஒரு மாதம் ஒரு வருட காலமாகவே குரு வந்து உங்கள் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி ஓடிக்கொண்டே தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வெளிநாடு போய் இப்போ வேலைக்காக போகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா ஒரு வருடமாகவே நல்லா தான் இருக்குது. இன்னொரு குரு பெயர்ச்சிக்கு குரு பெயர்ச்சி வரைக்கும் மே பதினாலு வரைக்கும் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம்லாம் நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். இருபத்தஞ்சு ப இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வந்து கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதில் தான் வந்து உங்களோட லக்னம் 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 தான் உயிர், ராசிங்கிறது உடல் தான், லக்னம்ங்கிறது உயிர். சரியா? அதை வச்சு தான் வந்து எல்லாமே சொல்ல முடியும். தசாபுத்தி அமைப்பெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் தசாபுத்தி அமைப்புகள் தான் வாழ்க்கை சம்பவங்களை வந்து சுட்டி காட்டக்கூடியவை. அதனால் அதை வச்சு தான் உங்கள் துல்லியமான பலன்களை வந்து நம்ம சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.